என் இனிய உறவுகளே, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம கோயம்புத்தூர் அரிசி பருப்பு சாப்பாடு வந்து ஆர்டர் எடுத்திருக்காங்க. பட் இன்றைக்கி அதுக்கு டெமோ சாப்பாடு வந்து நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்துட்டு தான் நான் மறுபடியும் ஆஃபீஸ்க்கே நான் கிளம்ப போகிறேன். எனக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு. அதை கண்டிப்பாக இப்போ இன்னைக்கு காலையில் ரெடி ஆகிட்டு பேசலாம் ஆஃபீஸ் போய் அப்படின்னு எல்லாம் நினச்சிருந்தேன். ஆனால் அந்த மாதிரி சான்ஸ் வந்து இதில் இல்லை போல இருக்குது. என்னென்னா, இப்போது என்ன சொல்கிறது, இந்த ஒரு தம்பி ஜாதி பிரச்சனையினால் இறந்தார் இல்லையா, லவ் பண்ணி. அப்போ அவரோட இதை வந்து அந்த ஜாதி சார்ந்தவங்கெல்லாம் தங்களுடைய ஜாதியை பற்றி ரொம்ப என்ன சொல்ல, காரில் கொடி வச்சுருக்கிறது. ரெண்டாவது என்ன சொல்கிறதா, அந்த ஜாதி தலைவர் நடந்து வரும்போது பயங்கர சீனாக பாட்டு போடுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. இதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன், அந்த இவர் சொன்ன கோபி சுதாகர் சொன்ன மாதிரி படிங்கடா படிங்கடான்னா அவங்க சொல்கிறது வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து என்ன பிஏ படிங்க, கலெக்டருக்கு படிங்க, அதுக்கு படிங்க, இதுக்கு படிங்கன்னு அவங்க வந்து அப்படி மீன் பண்ணி சொல்ல கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறது, யதார்த்தமாகவோ ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க, சரிங்களா? ஆனால் இங்கே நம்ம வந்து விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கிறோன்னு தான் நான் சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க ஜாதி பெருமையை பற்றி பேசுகிறீங்களே, இது கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிருவேன் இந்த வீடியோ, சரிங்களா? ஆனால் ஒன்று, விழிப்புணர்வு உள்ளவங்க நிச்சயமாக இதை வந்து புரிஞ்சு கொஞ்சம் இது பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். எதுவுமே என்ன சொல்கிறது, சின்ன கல்லாக இருந்தாலும் அப்படி தூக்கி வீசினோம்னா அந்த குட்டையோ அல்லது ஏதோ ஒன்றை லைட்டாக அப்படி அசைச்சிட்டு தான் போகும். அது ஏதோ ஒரு இடத்துல தன்னுடைய நிலையை வந்து செய்துட்டு தான் போகும். இப்போ வந்து குட்டையை கலைக்கிற மாதிரி தான் சும்மா அந்த பாட்டு போட்டு இந்த பாட்டு போட்டு அவங்களாம் மக்கள் ரசிக்கிறக்காக எழுதின பாட்டுக, இப்போ ஒரு படம் ஒரு கதாபாத்திரம்னு கொண்டாடுறதுக்காக பண்ணது. ஆனால் இன்னைக்கு அந்த பாட்டை போட்டு எல்லாரும் இன்னைக்கு என் ஜாதி பெருசு உன் ஜாதி பெருசுன்னு என்னமோ திருப்பி பழைய இதுக்கு கொண்டு போகிற மாதிரி தெரியுது ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்கெல்லாம் ஸ்கூலில் படிக்கல, அதாவது படிக்கும்போது அறிவை குவாலிட்டி தனியாக வச்சுருக்குறாங்கங்கிறது ஒரே ஒரு விஷயத்துல நான் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் என்ன வேணாலும் பெரிய படிப்பு படிச்சுட்டு போங்க, ஆனால் தக்க தருவாயில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே தடுக்க தெரியாத தலைவனாவோ அல்லது ஒரு விஷயம் வந்து நம்மளோட இதில் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது லட்சண குறைபாடுகளை ஏற்படுத்திக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு நிறைய இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ அந்த பிரச்சனையை தடுத்து நல்ல ஒரு தலைவனாக நிற்கக்கூடியவங்க கிடையாது, சரிங்களா? நீங்கள்லாம் தயவு செஞ்சு இந்த ஜாதி பெருமை பேசுகிறீங்க இல்லையா, தாராளமாக பேசுங்க. எல்லாத்துக்கும் ஜாதி உண்டு. இப்போ நானே ஏதாவது பேசணும்னு சொல்லி சொன்னாக்கா எனக்கே ஒரு ஜாதின்னு சொல்லி அதுக்கு ஒரு பட்டம் கட்டி எந்தெந்த இடத்துல யார் யாரை எந்தெந்த ஜாதிக்காரங்களை எங்கெங்கே வைக்கிறீங்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேன், சும்மாலாம் கிடையாது. சரிங்களா? உசுறு போகிற தருவாயாக இருந்தாலும் இந்த ஜாதியில் இருக்கிறவனு இந்த ஜாதிக்காரன் தொடக்கூடாது, இந்த ஜாதியில் இருக்கிறவனு இந்த ஜாதிக்காரன் தொடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு வித்தையெல்லாம் பேசுகிறாங்க. சரியா? அவங்கெல்லாம் போய் மனுநீதி சோழனுடைய கதை இருக்கு தெரியுமா? 3ஆம் கிளாஸ்லேயாவது வந்திருக்கும். ஒன்று முடிஞ்ச வரைக்கும் 2க்கு மேலே, 2ஆம் கிளாஸுக்கு மேலேயே என்னமோ மனுநீதி சோழன் கதை இருக்கு. சரியா? அவரோட கதையை தயவு செஞ்சு போய் படிச்சுட்டு வாங்க. சரியா? மனுநீதி சோழனுடைய கதையை வந்து மனுநீதி சோழனா யாரு அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அப்புறம் நீ இந்த ஊர்ல நீ எப்பேற்பட்ட ஜாதிக்காரன் பெரிய தலைவன் அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா 10 காசுக்கு நீ பிரயோஜனம் இல்லாதவன். இது நான் ஓப்பன் டாக்கவே சொல்றேன். சரியா? நீ எப்பேற்பட்டவனா இருந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. அதெல்லாம் வந்து சில இடங்கள்ல வந்து பாரு, அந்த ஜாதி மதம் இந்த மாதிரி எல்லாம் இல்லாம கூட்டா விளையாடுறவங்க எல்லாம் யாரோ ஒருத்தரை கை தூக்கி விட்டுருவோம் முன்னுக்கு வந்துருவோம் அப்படிங்கிறவங்க மத்தியில போய் பாருங்க. சரியா? அவங்கெல்லாம் அந்த கதைகளை படிச்சிருக்கிறாங்கன்னு தான் பெருமையா சொல்லிக்க முடியும். சரியா? நீங்க வாங்குற பட்டமோ ஒரு வக்கீலுன்னு சொல்லி சொல்றாங்க, அவங்களே ஜாதி பெருமை கொண்டுட்டு பிரச்சனைன்னு கொண்டு வர்றாங்க. வக்கீலை தேடி நம்ம எதுக்கு போவோம்? ஐயோ நம்ம ஒரு குடும்ப பிரச்சனை அல்லது நாட்டில் இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள்லாம் நடக்குது, ஒரு வக்கீல் வந்து இந்த மாதிரிலாம் நம்மளை பார்த்த ஒரு காப்பாற்றக்கூடிய இடத்துல வாதாடக்கூடிய திறமையும் தன்மையும் எவ்வளோ பெரிய உயர்வான ஒரு விஷயம். ஆனால் அவங்களே அந்த மாதிரி பண்ணுறாங்க. சரி, முழு விவரம் அங்கே போய் கேட்டால் தான் என்ன ஏதுங்கிறதும் தெரியும். சரிங்களா? இருந்தாலும் நான் யாரையும் குறை சொல்லி பேசுறதுங்கிறத விட உங்களோட குறைய மாற்றிக்கங்கன்னு தான் சொல்கிறேன். மனுநீதி சோழன்ல என்ன, கன்றுக்குட்டிய மனுநீதியினுடைய மகன் வந்து கன்றுக்குட்டியினுடைய கழுத்துல தேரை ஏத்தி கண்ணுக்குட்டி கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசு ஓடி வந்து என்ன சொல்றது, நீதிமணியை அடிச்ச உடனேயே மனுநீதி சோழன் வந்து என்னன்னு கேட்டார். அப்ப அந்த வீதியில இருக்கிற அத்தனை பேரும் சொன்னாங்க, இந்த மாதிரி கண்ணுக்குட்டியை வந்து உங்க மகன் வந்து கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த மன்னர் முதல் தீர்ப்பை என்ன பண்ணாரு, தன்னுடைய மகனை தேர் சக்கரத்துக்கடியில தலையை கொண்டு வச்சு கொன்னார். நான் என்ன சொல்றேன்னா, உங்களை போய் ஒருத்தவங்களை கொல்லுங்க, குத்துங்க, கொடலை புடுங்குங்கன்னெல்லாம் சொல்ல வரல. நீதிங்கிறது எங்க போச்சு? ஒரு நிமிஷம் அந்த பிரச்சனையை பத்தி 10 பேர் 15 பேர் சேர்ந்து, சரி உங்க சைட்லயே வர புள்ளைய 4 வெலாசி வெலாசி பார், நம்மளுக்கு அது ஒத்து வராது. இந்த மாதிரி இப்படி இப்படி சமாச்சாரம். இப்ப ஜாதி பெருமையை வந்து நான் ஏன் அதை பத்தி பேசுறது இல்லைன்னு சொன்னா, உலக நடத்தை வந்து எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனா இங்க வந்து பாரு, அந்த பையன் நல்லா சம்பாதிக்கிறவன், நல்லா படிச்சிருக்கான், எனக்கு வந்து அங்கலாப்பா இருக்குது. ஐயோ அவன் எத்தனை கனவுகளை சுமந்திருப்பான். எனக்கு இந்த பொண்ணு மேல நல்லா நான் ஏன் வருத்தப்படுறதுக்கெல்லாம் எனக்கு பெருசா இல்லைன்னா, எப்ப நம்மளுக்கெல்லாம் காசு பணம் இல்லாமையோ ஒரு வறுமையிலையோ இருந்த பிள்ளையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படியோ ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி தான் வைக்க போறாங்க. சரியா? நான் என்ன சொல்றேன்னா, டே நீங்க இப்ப என்ன சொல்றது, ஒரு தாழ்த்தப்பட்டவங்க அது இதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருந்து 1000 பேர் 1000 விஷயம் சொன்னாலும் எல்லாத்துக்கும் ஒரு சொல்லு இருக்கு. எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படிங்கிற சொல்லு இருக்கு. அவனும் அவனுக்கேற்ற நிலத்துக்கு ஒரு மன்னனுடைய வாரிசு தான். சும்மா நீங்க எல்லாத்தையுமே நான் பெரிய புடுங்கி நீ பெரிய புடுங்கினா ஏதோ ஒரு இடத்துல சத்தி வாக்குகள்லாம் வாங்குறது, அந்த காலத்துல தன்னை தலை அடமானம் வச்சோம்னு சொல்றாங்கல்ல, இப்படி எல்லாம் தான். இப்ப நான் வந்து யாருக்கிட்டையாவது பெரிய ஒரு பதவியில இருக்கிறவங்க கீழே நான் வேலை செய்யறேன்னா சட்டுன்னு என்ன பண்றதுன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம இது அவங்களுக்கு வந்து அவங்க நம்மளுக்கு இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லிடுறோம் டக்குன்னு, ஐயோ என்ற பரம்பரையே உங்களுக்கு அடிமை. அன்னைக்கெல்லாம் பட்டயம் இருந்தது. அதாவது அந்த வார்த்தையை பட்டயத்தில் எழுதி வச்சுக்குவாங்க, ஓலையில் எழுதி வச்சுக்குவாங்க, அதெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுக்குவாங்க, அதுக்கான மருந்து பொடிகள்லாம் போட்டு வச்சுக்குவாங்க. சரிங்களா? போட்டு வச்சுக்கிட்டு நீ எனக்கு அடிமை, நீ எனக்கு அடிமை, நீ எனக்கு அடிமைன்னு சொல்லி போட்டு அப்படிதான் இருந்தது. சரிங்களா? என்ன சொல்றது, சுடுகஞ்சி கையில் ஊற்றி வாங்கி குடிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு தேங்காய் தொட்டியில வாங்கி குடிச்ச போய் பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க, கிட்டத்தட்ட குறிப்பிட்ட ஊர்களில் போய் பாருங்க, அவங்க வீட்டுகளில் மரம் வச்சிருப்பாங்க. அந்த மரத்துக்குள்ள ரெண்டு சந்து இருக்கும். அந்த சந்துக்குள்ள வரிசையா தேங்காய் தொட்டி அடுக்கி வச்சிருப்பாங்க. என்னன்னா வண்ணானுக்கு ஒன்று, நாசுனுக்கு ஒன்று, பல்லனுக்கு ஒன்று, பறையனுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி அடுக்கி வச்சிருப்பாங்க. எதுவுமே இப்போ எனக்கெல்லாம் பேச தெரியாமலாம் கிடையாது. ஆனால் வந்து பேசணும்னு நினைக்கும் போது சில பாயிண்ட்டுகளை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் எத்தனையோ முழுமைகள் மறைக்கப்பட்டிருக்கும். அதனால நான் வந்து அதை பத்தி பேசுறது கொஞ்சம் யோசிக்கிறேன். சரிங்களா? அப்போ இவங்க இவங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அப்போ மனுநீதி சோழனுடைய கதையை படிச்சுட்டு வாங்க. நீங்க பொண்ணு கொடுக்க வேண்டாம், பொண்ணு கட்ட வேண்டாம், இங்க போக வேண்டாம், அங்க வர வேண்டாம், எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். சரியா? அவன் வந்து அந்த கண்ணுக்குட்டியை கொன்னதுக்கு தன்னுடைய மகன் அடுத்து வந்து நம்ம நாடால போற மாமன்னன், இந்தாப்பா உனக்கு ஒரு காணி நிலம் தரேன், அந்த நிலம் தரேன், இந்த நிலம் தரேன்னு சொல்லி ராஜாக்கு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவன் நீதியை காப்பாற்றணும்னு நினைச்சதுனால அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தான். இந்த இடத்துல நான் ஒரு தெளிவு சொல்றேன் கேளுங்க. இந்த பையன் வந்து இப்போ கொலையை பண்ணிட்டான், நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. இனி வந்து இதை வச்சு புரட்சியோ அல்லது கண்டென்ட்டோ தான் மீடியா வந்து பண்ணிட்டு இருக்கு. யூடியூப்லேயும் அவங்க வந்து ரொம்ப குத்தி குத்தி வேடிக்கை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ இவர் ஒருத்தர் வந்து திருமாவளவன் ஐயாவோட இதை பற்றி பேசியிருந்தார். அவன் தான் இதெல்லாம் தூண்டி விடுறது, பெரிய இடத்து பொண்ணுகளை போய் கல்யாணம் பண்ணுங்க, வசதியாக இருக்கிறவங்கள போய் பிடிங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தர் பேசியிருந்தார். யாரு என்னமோ நாடார் அப்படிங்கிறவர் பேசியிருந்தார். எனக்கு அவர் வந்து பேசுனதுல வந்து அவர் எந்த அளவுக்கு பெரிய தலைவரா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் பேசுனதுல நிறைய சங்கடங்கள் இருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பணக்கார வீட்டு பொண்ணா இருக்கும், போய் வளைச்சு போடுன்னு சொல்லி சொன்னாக்கா, இப்போ இந்த இறந்து போன அந்த தம்பி பேரும் கூட எனக்கு வரமாட்டேங்குது. சரியா? அந்த தம்பி லட்சத்துல தானே சம்பாரிச்சான். 10 பைசாக்கு விதி இல்லாமையோ வழி இல்லாமையோ போய் அந்த பிள்ளை போய் கை பிடிச்சானா? இல்லை. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும், நீங்கள் உங்கள் ஆளுகளையவே வச்சு அல்லது இந்த பக்கம் ஒரு 10 பேர்த்த வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு பிரச்சனைக்குள்ள திருமாவளவன்கிற ஐயாவை இழுக்கிறீங்க இல்லையா? ஏன்னா அவரும் ஒரு போராடிட்டு தான் இருக்கிறாரு சில விஷயங்களுக்கு, சரிங்களா? அப்போ அதை பற்றி ரொம்ப டீப்பாக போகிறதுக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அவரை வந்து இப்போ பிரச்சனைக்குள்ள இழுக்கிறீங்க இல்லையா? இந்த தம்பி இறந்ததுக்கு அவரும் குரல் கொடுத்துருப்பார் போல. அப்போ இன்னைக்கு அந்த பிரச்சனையை இழுக்கிறீங்க இல்லையா? சரி, அந்த லவ் பண்ணும்போதோ அந்த பிரச்சனை நடக்கும்போது இதே திருமாவளவன் ஐயாவை வந்து வர சொல்லி சொல்லிருங்க. அவரையும் வர சொல்லி உங்க ஜாதி சங்கத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் வர சொல்லி சொல்லுங்க. தாராளமா ஒரு பஞ்சாயத்து நடத்திக்கலாம். தாராளமா ஒரு பஞ்சாயத்து நடத்தி, இல்லை நாங்க கொடுக்க முடியாது. அப்போ நீங்க மிரட்டும் போதோ அல்லது ஒரு பஞ்சாயத்து நடக்கும் போதோ உங்க பிள்ளைகளுக்கு ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஐயோ இவ்வளோ சண்டையை நம்ம பெருசு பண்றதா அப்படின்னு நினைச்சும் கூட அவங்கவுங்க அவங்கவுங்க வழியில திரும்பி சிவனேன்னு போயிருந்திருக்கலாம். ஆனா இதுக்கு வந்து மரணம் ஒண்ணுதான் முடிவு அப்படின்னு சொல்லி போட்டு அவன் கையில கத்தி எடுக்கிற அளவுக்கு உங்களுடைய ஜாதி வெறியோ அல்லது உங்களுடைய கட்சிக்கு அப்புறம் நீங்க தலைவர்னா உங்களுக்கு நீதிங்கிறது எங்க போச்சு? குப்பமேட்டுக்கு போயிருச்சா? உங்க ஆட்சியில நீங்க என்ன அப்ப எல்லாத்தையுமே வெட்டி போட்டு ஊர் பூரா பணமாக்கி வச்சு போட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப வந்து ஜாதி மேல ஜாதி கட்டுறீங்களா கீழ் ஜாதி கட்டுறீங்களாங்கிற நியாயமெல்லாம் நான் பேசல. ஆனா மனுநீதி சோழனுடைய கதையை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும், இப்ப அந்த பையன் தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க வந்து இது இப்படி பண்ணியிருக்க கூடாதுடா அப்படின்னு சொல்லி போட்டு இத்தனைக்கா அந்த இறந்து போன பையனோட சைட்ல நீங்க நின்று இந்த பையனுக்கு இல்லைங்க வேற வழி இல்லை, இவன் தப்பு பண்ணிட்டான், இவன் அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிக்கட்டும், அதை நாங்கள் முழுமையா மனசார ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சரியா இது வந்து அவனுக்கு ஏற்ற தண்டனை கிடைக்கட்டும்னு உங்க வாயால சொல்லி இருந்தாலும் கூடி எத்தனையோ பேர் சமாதானமாயிருப்பாங்க. இன்னைக்கு இதை ஒரு கண்டென்ட்டா போட்டு இழு இழுன்னு இழுத்துது. அந்த பிள்ளையும் என்ன சொல்றது, ஆசாபாசம் நிறைஞ்சு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏன்னா யுகம் மாறுதே, ஜாதி இது அது இதுன்னு கட்டுப்பாடுகள்லாம் மாறுதே, நம்மளும் ஏதாவது ஒரு வாழ்க்கையை அமைச்சு உட்காந்துக்கலாம்னு சொல்லி போட்டு அந்த காதலை பத்தியெல்லாம் என்ன சார் நீங்க கதையெல்லாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் போற மட்டும் அதெல்லாம் மாறவே மாறாது, சரிங்களா? தயவு செஞ்சு ஜாதி பெருமை பேசுறதை விட்டுட்டு நீதி பெருமையை பேசுங்க. நீங்க எந்த ஜாதியாவோ இருந்துட்டு போங்க, மேல் ஜாதியாவோ இருந்துட்டு போங்க, ஏதோ ஒரு ஜாதியாவோ இருந்துட்டு போங்க, அது நமக்கு தேவையில்லை. நீதி முதல்ல காப்பாத்துங்க, சரியா? இப்ப நடந்த சம்பவத்துக்கு அந்த பையனுக்கு உண்டான தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்க பேசி முடிவெடுங்க. ரெண்டாவது, நீங்க சொல்ற மாதிரி இரு தரப்புலையும் அவங்கள கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் எழும்பாத அளவுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையெல்லாம் எப்படி போகணும், என்ன ஏது அப்படிங்கிறத நீங்க பாருங்க. ஆனா ஒரு நொடி இப்ப கதை பேசுற அந்த மீடியாவுக்குள்ள ஓடி ஓடி பேட்டி எடுத்து கதை பேசுற இந்த குப்பைகளுக்குள்ள ஒரு எட்டு நீங்க ஒரு சின்ன பஞ்சாயத்து நடத்தி இருந்தீங்கன்னா கைகளை பயிருந்தாலும் கூட அந்த இடத்துல மறுபடியும் ஒரு சமாதானத்துக்கு வந்திருக்கும், வராமலாம் இருந்திருக்காது. காவல்துறைகள்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு பிரச்சனையை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, பிரச்சனையை முடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. எல்லா பிரச்சனையும் தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் அப்போ அவங்களுக்கு வேறு வேலை இல்லையா? ஆச்சா, இன்னைக்கு இந்த ஒரு காதல் பிரச்சனையினால போலீஸ்காரரை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, அல்லது அரசியல் நடைமுறையை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, காலம் எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வார்த்தைக்கு 9 வார்த்தைகளை சம்பாரித்து இங்கே பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு. மக்களே, மனுஷ மக்களே, உங்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் குழந்தைகளுக்கு நல்லபடியாகவே சொல்லி வளர்த்துங்க. நான் தப்பு சொல்லலை. ஆனால் ஒரு உயிரை எடுக்கணும் அப்படிங்கிற நீதி அழியிற பழக்கத்தை சொல்லி கொடுக்காதீங்க. எல்லாரும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜாதி பெருமையை பற்றி கடைப்பிடிச்சிட்டு ஆடுறவங்க அத்தனை பேரும் நீதி காத்த ஒவ்வொருத்தரையும் பற்றி நீங்கள் போய் படிங்க. ஒரு பறவை, என்ன சொல்ற, ஒரு கழுகு ஒரு பறவையை துரத்திட்டு வருது அப்படின்னு சொல்லி ஒரு மகாராஜா கையில தஞ்சம் புகுந்த ஒரே ஒரு இதுக்காக அந்த பறவையினுடைய எடைக்கு நிகராக தன்னுடைய துடைபாகத்தை வந்து அறுத்து கொடுத்த மண்ணில் பிறந்தவங்க நம்ம. அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ ராஜவம்சம்னு வாயில அழுகுன நியாயம் பேசினா பத்தாது, புரிஞ்சுதுங்களா? நீங்கள் ராஜவம்சமாகவே இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கணும், சரியா? கோவலனுக்கு தண்டனை கொடுத்த கதையா, அவன் திருடுனானா திருடலையா என்ன ஏதுன்னு பேசி தண்டனை கொடுத்த கதையா மதுரையவே அழிச்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. நீங்கள் மதுரை அழிக்கிறதா நினைக்காதீங்க, உங்களை நீங்களே நடைபணமாக்க போகிறீங்க. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ தயவு செஞ்சு பேட்டி கொடுக்கும்போது கண்டதையும் பேசி பேட்டி கொடுக்கறத விட்டுட்டு, இல்லைப்பா அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு, நீ அவனுக்கு உண்டான தண்டனைகள் கிடைக்கட்டும், மேற்கொண்டு இது மாதிரி நடத்துக்காம நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லித்தரோம், எங்கள் பசங்களுக்கு சொல்லித்தரோம், ஏதோ ஒன்று உங்களுடைய நடைமுறை எப்படியோ அதை சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து மேற்கொண்டு இதுக்கான தீர்வை மட்டும் கண்டு முடிவுக்கு வாங்க. மேற்கொண்டு உங்களுடைய பரம்பரையோ எப்பேற்பட்ட பரம்பரையாக இருந்தாலும் தயவு செய்து கத்தி தான் ஆயுதம், கத்தி தான் முடிவு அப்படின்னு சொல்லி பல்லுயிர்களே எடுக்காதீங்க. அவங்க குடும்பங்கள்லாம் அந்த பசங்களையோ இல்லை கீழ் ஜாதியாக இருந்தாலும் அந்த பொண்ணுகளையோ அந்த பிள்ளைங்க வளர்ற வளர்ச்சியை நோக்கி அந்த குடும்பங்கள் காத்து கிடக்கு, சரியா? இதில் இந்த பக்கமும் சொல்ல மாட்டேன், அந்த பக்கமும் சொல்ல மாட்டேன். தயவு செஞ்சு உயிர்களை அழிக்கிற அளவுக்கு எந்த விஷயங்களும் பண்ணாதீங்க. முதல்ல நீதி சம்பந்தமான கதைகளோ அல்லது நீதி சம்பந்தமான பாடங்களையோ முதல்ல உங்கள் பரம்பரையில் படிக்க சொல்லுங்க, சரிங்களா? அவங்க வந்து நீங்கள் எம்பிபிஎஸ்ஸா, டாக்டரா, வக்கீலா, அதுவா இதுவா நல்லா படிக்க சொல்லல. தயவு செய்து நியாயம்னா என்னங்கிறத விசாரிக்கிறக்காவது படிங்க. விசாரிக்கிறக்காவது எப்படி நடந்துக்கணும், நம்ம நாடாளு பரம்பரை, அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொன்னாலும் நாடாளுறவங்க நாட்டு மக்களை பூரா கொன்று போட்டு யாரை ஆள போகிறீங்க? யோசிச்சுக்குங்க.